முதற்கண் இந்த வாய்ப்பினை நீங்கள் ஏற்படுத்தி தந்தமைக்கு அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. நான் என்னை பற்றி சொல்ல வேண்டுமாக இருந்தால் என்னுடைய பேர் எஸ் தவபாலன். நான் வவுனியாவை என்னுடைய இடமாக கொண்டவன். நான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய வவுனியா மாவட்ட அமைப்பாளராக இப்போ இருக்கிறேன். நான் படித்தது வந்து வவுனியா கனகராயங்குளம் மகா வித்தியாலயத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மாணவருடைய தலைவராக இருந்து என்னுடைய ரெண்டாயிரத்தி பதினொன்றில் என்னுடைய படிப்பு முன் நிறைவு செய்திருக்கிறேன். நான் இப்போ ஒரு அபிவிருத்தி உத்தியோகத்தர், வவுனியா பிரிய செயலகத்தில் கடமையாற்றுகின்றேன். சுருக்கமாக சொல்ல போனால் இவ்வளோ தான் என்னுடைய விடயம். நீங்கள் நான் தொடர்ந்து கதைக்கிறது இல்லை அரசியல் சார்ந்த விஷயம் கதைக்கணுமா அல்லது கேள்வியோட போகிறேன்னு சொன்னாலும் இப்படியும் நாங்கள் இந்த விடயங்களை கொண்டு போகலாம்.
இல்ல, ஒரு கொஞ்ச நேரம் உங்களோட அரசியல் சார்ந்த அந்த விளக்கத்தை ஒருக்க கொடுங்க, அதுக்கு பிறகு கேள்விகள் கேட்பேன்.
Right right ah right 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 சரி, ரொம்ப நன்றி.
நன்றி அண்ணா.
உண்மையில இந்த உள்ளூராட்சி தேர்தல் என்றையும் தாண்டி தமிழ் தேசிய பரப்பில் தமிழ் தேசியம் சார்ந்த விடயங்களை பகிர்ந்து கொள்வது பொருத்தமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உண்மையில எங்களை நாங்கள் எல்லாம் விடுதலை போராட்டத்தை முழுமையாக ஆதரித்து ஏற்றுக்கொண்டு பயணித்த என்ற அடிப்படையில் என்னுடைய அக்கா ஒருவர் மாவீரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஜெயசிக்குறு ராணுவ கீழே புளியங்குளத்தில் அந்த எதிர்ச்சமரில் வந்து வீரச்சாவடைந்தவர். நாங்கள் இருக்கிறது புளியங்குளம். இந்த விடுதலை போராட்டத்தின் தொடர்ச்சியும் முயற்சியுமாக தமிழ் தேசிய அரசியலை முன்னகர்த்த வேண்டும் என்ற பேரவா எங்களுக்கு இருந்தது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு எனக்கு பல்கலைக்கழக அனுமதி கிடைத்து நான் கப்பல் மூலம் தான் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு என்னுடைய குடும்பம் இந்த கடைசி முள்ளிவாய்க்கால் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற போதுதான் நான் கப்பலில் யாழ்ப்பாணம் வந்து என்னுடைய கல்வியை தொடரக்கூடிய சூழல் இருந்தது. துரதிருஷ்டவசமாக போராட்டம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் மிகப்பெரிய ஒரு இன அழிப்பை சிங்கள பௌத்த பேரினவாதம் நிகழ்த்தி இன்று வரை அந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கோ அல்லது அந்த இன அழிப்புக்கான நீதியோ கிடைக்காத நிலையில போர் முடிவிட்டு பதினைந்து ஆண்டுகளை கடந்து தமிழ் தேசிய அரசியல் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்குள்ள நகர்ந்து போவது வேதனையான விடயம். ரெண்டாயிரத்தி என்னுடைய அரசியல் பயணத்தை நான் சொல்ல வேண்டுமாக இருந்தால் நான் படிக்கிற காலத்திலே விடுதலை போராட்டத்தோட முழுமையாக அவர்களுடைய செயற்பாடுகளால் செயற்பாடுகள் நாங்கள் பாடசாலை காலங்களில் மாணவர் அமைப்பாக பல்வேறுபட்ட விடயங்களை செய்து பிற்பட்ட காலத்தில் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு எங்களுடைய விடுதலை போராட்டத்தால் விரல் நீட்டப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற அந்த இயக்கம் உருவாக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி நாலு அந்த தேர்தலை நாங்கள் முழுமையாக ஒரு மாணவர்களாக இருந்து மக்கள் மயப்படுத்தப்படுகின்ற அரசியலை வன்னி எங்கும் கொண்டு சேர்த்தவர்கள் என்ற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு அதிக அதிக ஆசனங்களை பெற்று தமிழர்களுடைய ஜனநாயக ரீதியான ஒரு அரசியலை முன்னகர்த்தி கொண்டிருக்கிற சூழல்ல ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆயுத போராட்டம் மௌனிக்கப்படுகின்றது. இந்த ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதற்கு பின்னர் மிகப்பெரிய சொல்னா துயருடன் எங்களுடைய உறவுகள், எங்களுடைய மக்கள் முள்ளிவாய்க்காலில் இருந்து செட்டிக்குளம் முகாம் நோக்கி நகருகின்ற போது அந்த நேரத்தில் இந்த விடுதலை போராட்டத்தின் தொடர்ச்சியும் நீட்சியுமாக அரசியலை கொண்டு செல்வார்கள் என்று எதிர்பார்த்த தரப்பினர் அந்த அரசியலை முன்னகர்த்தாத காரணத்தால் அல்லது முன்கொண்டு செல்லாத காரணத்தால் நாங்கள் அந்த நேரத்தில் கூட நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் பல்கலைக்கழகத்தில் மாணவ ஒன்றிய பிரேரராக இருக்கின்ற போது அவர்கள் அந்த நெருக்கடியான நேரங்களையும் ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்தெல்லாம் மிக நெருக்கடியான காலம். ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டாலும் ரெண்டாயிரத்தி பத்தில் கூட யாழ்ப்பாணத்தில் பல்கலைக்கழக மாணவர்கள் சுட்டு படுகொலை செய்யப்படுற விடயங்கள் நடந்து கொண்டிருந்தது. எங்களுடைய விடுதியில கூட ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எங்கள் பதினாறு பேருக்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு நோட்டீஸுகள் ஒட்டப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் ஊடகங்களில் வந்தது. எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியல. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நான் ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலும் இராணுவ புலனாய்வாளர்களாலும் அரசடி சந்தியில வைத்து மிகப்பெரிய கொலைவெறி தாக்குதலில் இருந்து உயிர் தப்பினான். பதினாறு பேர் கொண்டவர்கள் மோட்டார் பைக்கில் நான் ஒரு வவுனியா நடைபெறுகின்ற ஒரு உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டு கலந்து கொள்வதற்கான மாணவர்களை தயார்படுத்துகிற ஒரு சந்திப்பு ஒன்றை முடித்து நான் பல்கலைக்கழகம் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற போது அரசடி சந்தி நேரடியாக அதில் யாழ்ப்பாண பரமேஸ்வரா சந்திக்கு பக்கத்தில் இருக்க அரசடி சந்தியில் அப்போது இந்தியா தூதுவராலயத்தினுடைய பாதுகாப்பு வேலிகள் அங்கே போடப்பட்டிருந்தது. அந்த பாதுகாப்பு வேலிகள் இருக்கத்தக்கதையாக அந்த அரசடி சந்தியில் வழிமறிக்கப்பட்டு பதினாறு பேருக்கு மேற்பட்டவர்கள் சொல்லலாம், எட்டு பத்து மோட்டார் பைக்கில் நின்றவர்கள் பேப்பரில் சுட்டப்பட்ட இரும்பு பெப்பால் அடித்து மிகப்பெரிய அளவில் காயத்தை ஏற்படுத்தினவர்கள். தலை உடம்பு முழுவதும் காயம். அந்த காயத்தோடு நான் தப்பியோடி உயிர் தப்பினான். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு என்ன சம்பவம், பத்தாம் மாதம் பதினாறாம் தேதி. அப்போ அந்த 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 விடயங்களை நான் இதில் பகிர்ந்து கொள்வதன் காரணம், இந்த போராட்டத்தை ஏதோ ஒரு வகையில் வந்து மக்களுக்கான ஒரு விடுதலை நோக்கிய பயணத்தில் தமிழ் தேசிய அரசியலை முன்னகர்த்த வேணும் என்ற பேரவா எங்கள்கிட்ட இருந்தது. பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற போது பல்கலைக்கழகத்தில் சார்ந்த இந்த கிறிஸ்பூத போராட்டம், கிறிஸ்பூதம் என்ற ஒன்றை ஒரு ஒரு மாயை ஏற்படுத்தி திசை திருப்புன செயற்பாடுகளை இந்த கோத்தபாய அரசாங்கம் செய்கின்ற போது கூட நாங்கள் அதுக்கு எதிராக முழுமையாக போராடினாங்கள். மிக நெருக்கடியை கொடுத்த நாங்கள். போராட்டம் எங்களுக்குரிய ஒரு அரச போராட்டம் இல்லாத நேரத்திலேயும் கூட இந்த விடயங்களை முன்னகர்த்த வேணும் என்று அரசியல் ரீதியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்ற போது அந்த அரசியல் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய வேண்டிய நிலையில இருந்த தமிழ் தேசிய கூட்டம் அந்த அரசியலிருந்து முழுமையாக விலகுது. எங்களுக்கு ஒரு அதில் ஒரு பயங்கரமான நம்பிக்கை இனம் ஏற்படுது. அப்ப ஏற்பட்ட போது நாங்கள் அந்த நேரத்தில் வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆரம்ப கட்டத்தில் வந்து உருவாக்கப்படுது. அவர்களுடைய அரசியல் சார்ந்த விடயங்களை நாங்கள் அவதானித்து கொண்டு வாரோம். ஆனால் தொடர்ச்சியாக நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பை தான் நாங்கள் ஆதரித்து கொண்டு வந்தாங்க. ஏனென்றால் தலைவர் காட்டின வீடு, இந்த அடையாளங்கள் என்ற விடயங்களை வரலாற்றோட நாங்கள் அதை பயணிக்க வேணும், ஒரு நம்பிக்கை எங்களுக்கு தலைவர் காட்டி போன நம்பிக்கைன்னு சொல்லி என்று சொல்லி அந்த அப்படியே எங்களை பயணப்பாக இருக்கின்ற போது, ஆனால் தமிழ் மக்கள் முகாமுக்களில் இருந்து மீள் குடியேற்றப்படுகின்ற போது கூட அது பல்வேறுபட்ட விடயங்களில் முன்னகர்த்த வேண்டப்பட வேண்டிய அரசியலை வந்து வெறுமனே தங்களுடைய சுயநலங்களுக்காக புதைக்கின்ற செயற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கதான் நாங்கள் ஒரு இடத்தை முடிவெடுக்கிறோம். உண்மையில தமிழ் தேசிய கூட்டமைப்பு எங்களை ஏமாற்ற வலிக்கிறது. அவர்கள் வந்து தலை இந்த ஆயுத போராட்ட மௌனிப்புக்கு பிறகு அவர்கள் தங்களுடைய அந்த சுயலாப அரசியலை நோக்கி நகர்கின்றார்கள் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பை விட்டு வெளியில வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை ஆதரிக்கின்ற செயற்பாடுல அன்றிலிருந்து இன்று வரை பதினைந்து பதினான்கு வருடங்களாக இன்று வரை வந்து நாங்கள் அந்த அரை அந்த அரசியல் இயக்கத்தை செயற்படுத்துகின்ற முன் முன்கொண்டு செல்கின்ற செயற்பாடில் ஈடுபட்டு வரோம். உண்மையில எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் இந்த அரசியல் இயக்கத்துக்கு அறிமுகம் இருந்தாலும் வன்னியில இந்த அரசியல் இயக்கத்தை கொண்டு நகர்த்துவதில் மிகப்பெரிய சவாலை நாங்கள் எதிர்கொண்டாங்க. ஆனால் நாங்கள் பின்னிக்க இல்லை. ஆரம்பத்தில் எங்களுடைய அரசியல் ஏன்னா நாங்கள் பயணிக்கிறது வந்து வெறுமனே தேர்தல் அரசியலுக்காக இல்லை, ஒரு தேசத்துக்கான அரசியலை இந்த மண்ணில் பற்றுக்கொண்டவர்கள் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் இளைஞர்களை ஒன்று திரட்டி நாங்கள் ஆரம்பத்தில் ஒரு அஞ்சு பத்து இளைஞர்களாகத்தான் வன்னியில வந்த அரசியலை வெறுமனே ஒரு வவுனியா மாவட்டத்துக்குள்ள ஒரு சில கிராமங்களுக்கு முன்னகர்த்துகிறோம். அப்போ அந்த நேரத்தில் கூட மிகப்பெரிய சேரடிப்புகள், இவர்கள் தமிழ் தேசிய கூட்டம் உடைச்சிட்டார்கள், பிளவுபடுத்தி விட்டார்கள் என்று சொல்லி எங்கள் மீது பல அவதூறுகள் நடந்தால் நாங்கள் கிஞ்சித்தும் நாங்கள் நிற்கிற இடத்தை சரியாக அடையாளப்படுத்தி போய் நின்றபடியே நாங்கள் ஒரு சொட்டு கூட நாங்கள் எங்களோட மனங்களில் வந்து எந்த ஒரு சந்தேகத்தையும் ஏற்படுத்த இல்லை. தொடர்ச்சியாக பயணித்தோம். இன்றைக்கு வடகிழக்கில் ஒரு பேர் சொல்லக்கூடிய ஒரு இரண்டாம் தரப்பாக தமிழ் தேசிய அரசியலில் இரண்டாவது ஒரு பெரிய தரப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வளர்ச்சி பெற்றிருக்கின்றது. தமிழ் தேசிய அரசியலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை தவிர்த்து ஒரு அரசியல் செய்ய முடியாத என்ற ஒரு களத்தை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம் வன்னியில. என்னை பொறுத்தவரை வந்து நாங்கள் ஒரு விடுதலைக்காக போராடி வந்த இனம். எங்கள் மு எங்களுக்கு முன்னால் இருக்கிறது நாங்கள் மாவீரர்களையும் தலைவரையும் நூறு வீதம் ஏற்றுக்கொள்வோமாக இருந்தால் இந்த மக்களுக்கு துரோகம் செய்வதையோ அல்லது மக்களுக்கான விடயங்களை முன்னகர்த்தாமல் சுயநல அரசியல் செய்வதையோ நாங்கள் ஒரு காலமும் சிந்திக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த அரசியலை தூய்மையாகவும் நேர்மையாகவும் கொண்டு செல்கிறோம். கடந்த சிவராத்திரி இந்த மக்கள் போராட்ட களங்களில் முழுமையாக தையிட்டி, குருந்தூர் மலை, வெடுக்குநாரி மலை போன்ற அநியாயங்கள் நடந்து எங்கள் மண் மீது பௌத்த ஆக்கிரமிப்பு நடைபெறுகின்ற போது நாங்கள் முழுமையாக எங்கள் குடும்ப குடும்பங்களை விட்டுட்டு தான் வெளியே நிற்கிறோம். தையிட்டி வெடுக்குநாரி மலை நீங்கள் அறிஞ்சிருப்பீங்கள். போன வருஷம் மார்ச் மாதம் எட்டாம் தேதி ஒரு சிவராத்திரி வழிபாடு நாங்கள் செய்ய போகின்ற போது அந்த சிவராத்திரி வழிபாடை செய்ய வேண்டாம் என்று சொல்லி ஆறு மணிக்கு பிறகு நீங்கள் ஆலயத்தில் நிற்க முடியாதுன்னு சொல்லி போலீஸ் வந்து எங்களை அச்சுறுத்துகின்ற போது நாங்கள் இல்லை, சிவராத்திரி வழிபாடு தமிழர்களுடைய ஒரு வரலாற்று சமய பண்பாட்டு அடையாளம், எங்களுடைய ஆலய ஆலயத்தில் நாங்கள்லாம் வழிபட வேண்டும் என்று நாங்கள் போலீசாரோட பிரச்சனைப்பட்ட நேரத்தில் வந்து அந்த இடத்துல ஒரு யாக பூசைகளை மாலை ஆறு மணிக்கு நாங்கள் ஆரம்பிக்கின்ற போது அடிச்செடுத்து கொண்டு போனார்கள். நீங்கள் அஞ்சு பதிமூணு தான் நாங்கள் வவுனியா சிறையில் இருந்த நாங்கள். அந்த வவுனியா சிறையில் இருந்தவர்கள் நானும் ஒருவன்.
பதிமூணு நாட்கள் சிறையில் வைத்து தொல்லியல் என்பதற்குள்ள வழக்கு போட்டு மிக நெருக்கடியை தந்தார்கள். ஆலயத்தில் வச்சு மிக மோசமாக தாக்கித்தான் எங்களை கொண்டு சென்றார்கள். ஆலயத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் என்னுடைய வேட்டி அவுக்கப்பட்டு உள்ளாடைகளுடன் தான் நாங்கள் நடத்தி செல்லப்பட்டோம் police station police station Nedunkerny police station வரைக்கும். அப்போ இந்த விடயங்கள் எல்லாம் நாங்கள் உண்மையில இது இதுக்கு நாங்கள் நாங்கள் போராடுற அந்த மாவீரர்கள் எங்களுக்காக மண்ணுக்கு நாங்கள் உயிரை கொடுத்துக்கிறார்கள். அதை விட தியாகம் வேறொன்றும் இல்லை. ஆகவே மண் சார்ந்த விடயங்களில் நாங்கள் முன்னகர வேணும் என்ற அடிப்படையில் ஒரு பக்கம் அரசியல் சார்ந்த விடயங்களை செய்தாலும் இந்த போராட்டங்கள் என்றதில் எங்களுடைய வரலாற்று அடையாளங்களை அளிக்கின்ற அல்லது பௌத்த ஆக்கிரமிப்புகளை நிறுத்த வேண்டும் அல்லது நாங்கள் போராட வேண்டும் என்ற விடயங்களை நாங்கள் தொடர்ச்சியாக இளைஞர்களாக அரசியலுக்கும் அப்பால் இந்த மண் மீது பற்றுள்ளவர்களாக நாங்கள் தொடர்ந்து போராடி வரோம். குருந்தூர் மலையாக இருக்கலாம், தையிட்டியாக இருக்கலாம், அந்த அந்த போராட்ட களங்களை நாங்கள் முழு மூச்சோட செயற்பட்டு வரோம். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த விடயங்களை அறிந்திருக்கிறீர்களோ தெரியல, இல்லை அறிந்திருப்பவர்கள் இருப்பீர்கள் நான் நம்புகின்றேன். எங்களுக்கு அந்த சிறைச்சாலை கூட மிகுந்த சவாலை கொடுத்தது. ஏனென்றால் அந்த சிறைச்சாலைக்கு நாங்கள் போய் கணக்க பேசலாம், கணக்க விடயங்கள். ஆனால் சிறைச்சாலைக்கு நாங்கள் போகின்ற போது எனக்கு மேலே முதல் முதல் சிறைச்சாலை என்னுடைய மகன் பிறந்த ஆறு மாதம், மனைவி நீதிமன்றமும் வீடும் நீதிமன்றமும் வீடும் என்று திரிகின்ற போது மிகப்பெரிய துயரத்தை தந்தாலும் நாங்கள் ஒரு மண்ணுக்காக எங்களுடைய வரலாற்றை நிரூபிப்பதற்காக நாங்கள் போனோம். பொய் வழக்குகளை போட்டார்கள் போலீசார். அந்த பொய் வழக்குகள் நிரூபணமாக காரணத்தால் நாங்கள் விடுவிக்கப்பட்டோம். இன்று வரைக்கும் அந்த வடுக்குநாரி மலை இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளான் மாட்டுப்பட்டிருக்குது. ஆனால் நாங்கள் மண் சார்ந்து பௌத்த ஆக்கிரமிப்புகளை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்ற அடிப்படையில் இந்த பௌத்த பௌத்த ஆக்கிரமிப்புக்கு எதிராக போராடி வாரோம். குருந்தூர் மலையை நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க, ஒரு விகாரம் கட்டப்பட்டது. அந்த விகாரம் கட்டப்பட்ட நேரம் எங்களுடைய சைவ சைவ சமயம் சார்ந்த, சைவமாக இருக்கலாம் கிறிஸ்தவமாக இருக்கலாம், எங்களுடைய சமயம் சார்ந்த விடயங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை இந்த பௌத்தம் கொடுத்து வருது. அங்கே இருந்த சைவ ஆலயத்தை சூலத்தை பிடுங்கி எறிஞ்சு அங்கே ஒரு பௌத்த ஆலயத்தை கட்டி போட்டு நாங்கள் பொங்கல் பொங்குகிற போது நீதிமன்றத்தினுடைய தடையையும் தாண்டி தான் அந்த விகாரம் கட்டப்பட்டது. அந்த இடத்த நீங்கள் அறிஞ்சிருப்பீங்கள். அந்த இடத்துல வந்த பிக்குவை போடா வழியால் என்று நான் பேசினேன். அது அது பெரிய அளவு வைரலாகி எல்லா இடமும் வந்தது. ஆனால் எங்களுக்கு அது அது ஆதங்கம். ஒரு சமய துறவியை பேசுவது என்றதுக்கு அப்பால் வந்து அவர்கள் சமய துறவியாக நடப்பதில்லை. இந்த மண்ணை ஆக்கிரமிப்பதாக புத்த பகவானுடைய சிந்தனையை, அந்த பஞ்சமா பாத கொள்கையை விட்டு துறந்த, மண்ணை விட்டு துறந்த புத்தருடைய கொள்கைக்கு எதிராக இருந்து இந்த மண்ணை முழுமையாக ஆக்கிரமிக்கிற செயற்பாடை இந்த பௌத்த மகாநாயக்கர் பீடமாக இருக்கலாம், பௌத்த பீடமாக இருக்கலாம், இந்த பீடவர்களை சேர்ந்து அவர்கள் ஆடுகின்றார்கள். எனவே அவர்களை இந்த மண்ணில் நாங்கள் முதலாவது விரட்டி அடிக்க வேணும். அதற்காக நாங்கள் தொடர்ந்து ஜனநாயக ரீதியில போராடக்கூடிய வழிமுறைகள் எங்கெங்கே இருக்கோ அதை போராட வேண்டும் என்றது எங்கள் எதிர்பார்ப்பாக இருக்கு. அரசியலை தாண்டி நான் பேசுகிற முடியும். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தேர்தல் அரசியலை சொல்ல வேண்டுமாக இருந்தால் நாங்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடகிழக்குங்க நாங்கள் போட்டியிடுறோம், சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடுறோம். உண்மையில மிகப்பெரிய நெருக்கடியான காலம் இப்போ இருக்கிற காலம். நீங்கள் கேள்விகளை நான் மற்ற மற்ற விடயங்களை கதைக்கலாம். இன்றைக்கு இந்த அனுர அரசு என்ற ஒரு மாயைக்குள்ள ஒரு மாயமான வடகிழக்கெங்கும் ஏற்படுத்தி கடந்த ஜனாதிபதி தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலையும் வந்து அனுர அரசை பலப்படுத்தி ஒரு பொருளாதார ரீதியாக பிரச்சனையை காரணம் காட்டி ஊழல் ஒழிக்கின்றோம், கள்ளர்களை பிடிச்சு உள்ளுக்கு போறோம் போடுறோம், குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறோம், ஈஸ்டர் தாக்குதலில் பிழைவிட்டவர்கள் யார் என்பதை விசாரணை செய்கிறோம்னு சொல்லி பல்வேறுபட்ட விசாரணை, காணாமல் ஆக்கப்பட்ட விடயத்தை கூட பரிகாரம் சொல்ற சொல்வதாக சொன்னார் அனுரா. ஆனால் இன்றைக்கு ஏழு மாதங்கள்ல எந்த விடயங்களும் நடக்க இல்லை. மக்களை ஒரு மாயாஜால ஒரு ஏமாற்றுகின்ற புழுடா விடுகின்ற அரசியல்ல தான் இந்த அனுரா அரசாங்கம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த சூழலை தான் நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்கொள்கிறோம். எங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சவால். ஏனென்றால் மக்கள், எங்கட மக்கள் கூட அனுராவுக்கு வாக்களித்த வரலாறுகள் வந்திருக்குது. இது துரதிருஷ்டமான விஷயம். இந்த மக்களை வெளியில கொண்டு வர வேணும். தாயகம் நோக்கிய தேசியம் நோக்கிய அரசியல்ல வந்து மக்களை அணிதிரட்ட வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. பொங்கு தமிழ் போன்ற நிகழ்வுகளை மக்களை ஒன்றிணைக்க வேண்டும். அந்த பொங்கு தமிழ் கடந்த காலம் நடந்ததுதான் மக்களை ஒரு மிகப்பெரிய அளவில் ஒன்று திரட்டியது. அதுக்கு ஒரு ஆயுத போராட்டம், எங்களோட விடுதலை போராட்டமும் ஒரு ஒன்று சக்தியாக இருந்தது, மிகப்பெரிய சக்தியாக இருந்தது. ஆனா இப்ப எல்லாம் கையறில இருக்கிற காரணத்தால வந்து மக்களை ஒன்று திரட்டக்கூடிய வழிமுறைகளை ஏற்படுத்த வேண்டும் நாங்கள் சிந்திக்கிறோம். உள்ளூராட்சி மன்றங்களை வந்து முதலாவது எதிரியாக அனுரா இந்த திசைகாட்டியை வடகிழக்குல எங்களும் கலைக்க வேண்டும் தான் எங்கள் எதிர்பார்ப்பா இருக்குது. உண்மையிலே இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கின்ற ஒருவனால வந்து இந்த அனுராவை ஏற்றுக்கொள்ள முடியாது, திசைகாட்டியை ஏற்றுக்கொள்ள முடியாது. சிங்கள பௌத்த பேரினவாதம் இந்த மண்ணில் தொடர்ந்தும் வேரூன்றி இந்த மண்ணை ஆக்கிரமிப்பதும் பௌத்த விகாரங்களை கட்டுவதும் ஆனையிறவுல திறக்கப்பட்ட உப்பு உற்பத்தி போல ரஜநூல் என்ற பெயரை மாற்றி தமிழ் மொழியை சிதைப்பதையும் வரலாற்று அடையாளங்களை சிதைப்பதையும் தையிட்டில விகார கட்டி தியான மண்டபம் கட்டி முற்றுமுழுதாக பௌத்த ஆக்கிரமிப்பு செய்வதை தான் இந்த அனுரா அரசாங்கம் செய்து வருது. எனவே இந்த விடயங்களை அம்பலப்படுத்தி இந்த கிராம மட்ட தேர்தலாக இது இருந்தாலும் இந்த இடத்துல வந்து தமிழ் பிரதிநிதித்துவம் ஏற்படுத்தப்பட வேணும். அதுக்கு நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சைக்கிள் சின்னத்துக்கே ஆதரிங்கன்னு நாங்கள் இப்போ கேட்கிறோம். தொடர்ந்து வேலை செய்கிறோம், மக்களுக்குள்ள வேலை செய்கிறோம். இந்த அரசியல் நிலை பெற்றார் எங்களை பொறுத்தவரை வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்த மண்ணுக்காக தன்னுடைய சந்தையை பறிகொடுத்தவர். ஒரு தூய்மையான நேர்மையான அரசியல் அவர் செய்கிறார். அந்த நம்பிக்கையோட இரண்டு தலைவர்கள் செல்வராஜா கஜேந்திரன் உண்மையிலே தலைவராக அடையாளப்படுத்தப்பட்டு ஒரு பொங்கு தமிழ்ல தன்னை அறிமுகமாக்கி இன்று வரைக்கும் அவர் தன்னுடைய வீடு வாசல் இழந்து பல வடகிழக்கெங்கும் அவர் பயணம் செய்கின்றார். உண்மையில பயணம் செய்வதை கூட அவர்கிட்ட எந்த வாகனங்களும் இருக்காது. அம்பாறை வரைக்கும் அவர் தொடர்ந்து ஓடுகின்றார் மக்களுக்காக. கிழக்கு மாகாணத்துல கூட மிகப்பெரிய ஆக்கிரமிப்புகள் நேரம் அவர் முழுமையாக நிற்கிறார். இந்த போராட்ட களங்களை முழுமையாக எங்களுக்கு நின்று சக்தியாக இருக்கிறார். எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை தாரார். எனவே இந்த அரசியல் இயக்கத்தினூடாக நாங்கள் நேர்மையான அரசியலை இந்த மாவீரர்களுடைய மாவீரர்களை சாட்சியாக வைத்துக் கொண்டு, இந்த முள்ளிவாய்க்கால் படுகொலை செய்யப்பட்ட அந்த மக்களை சாட்சியாக வைத்துக் கொண்டு இந்த அரசியலை நேர்மையாக பயணிக்கணும். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நாங்கள் முன்னோக்கி போகிற பாதை சரியான பாதை. இந்த பாதை சரியாக நகரமாக இருந்தால், மக்களை ஒன்று திரட்டி நாங்கள் சரியான முறையில் நக நகர்வோமாக இருந்தால் நிச்சயமாக இந்த விடுதலை நோக்கிய பயணம் ஒரு இலகுவாக்கப்படும் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த பாதையில நாங்கள் தூய்மையாகவும் நேர்மையாகவும் பயணிக்க வேண்டும் என்று சொல்லி சிந்திக்கிறோம், பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நன்றி.
ஓகே, நன்றி அண்ணா. யாரு சர்மா நீங்க?